ஒரு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சிச்சு. Because என்னோட அப்பா அம்மா ரொம்ப ஏர்லி ரிட்டையர் ஆயிட்டாங்க, because they lost their jobs. So அதுக்கப்புறம் அக்கா இப்போவும் படிச்சுட்டு இருக்காங்க. She's a doctor, ஆனால் இப்போவும் படிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆக்டிங் வந்து சில பேர் வந்து அது ஒரு பேஷனாக எடுத்துக்கலாம், சில பேர் அந்த புகழுக்காக எடுத்துக்கலாம். நீங்கள் எதுக்காக எடுத்தாலும் நீங்கள் வந்தால் நடிக்கணும். நீங்கள் கரெக்டாக நடிச்சிங்கன்னா உங்களுக்கான நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு வச்சுங்க. நீங்கள் உங்கள் எண்ணங்கள் என்ன வேணால் இருக்கலாம். சில பேருக்கு எனக்கு அதெல்லாம் இல்லை, எனக்கு இங்கே போனால் பணம் கிடைக்குது, புகழ் கிடைக்குது அப்படின்னு வருவாங்க. இங்கே நீங்கள் சஸ்டைன்ஃபுல்லாக நிற்கணும்னா உங்கள் திறமையை காட்டினா மட்டும்தான் இங்கே நிற்க முடியும். சினிமா இல்லையா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் நாடகத்துறைக்கு போய் நாடகம் பண்ணுவேன். நாடகம் உனக்கு வருமானமாக அந்த நாடகத்துறையில் வச்சு இன்னும் வாழ்கிறாங்கல்ல, இப்படி தான் அப்படி தான் இல்லை, எனக்கு நடிக்க தான் பிடிக்கும்.
நான் என்னோட டிகிரி முடிச்சதுக்கப்புறம் இந்த ப்ரொஃபஷனுக்குள்ளே வரும்போது நான் like I do not think like எனக்கு உடனே ஒரு ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி கிடைக்கும்னு. ஆனால் நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டாருங்கிறது அது ஒரு பெரிய பொசிஷன். அது வந்து நான் ஒன்று அதுக்கு ஆசைப்பட்டு முயற்சி பண்ணி காணாமலும் போயிருக்கலாம், இல்லை இருந்தும் இருக்கலாம், அது தெரியாது.
ஆக்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் ரொம்ப ஆசைப்பட்டு, நான் வந்து நடிக்கணும் நடிக்கணும்ட்டு ஆசைப்பட்டு சில பேர் ஆக்டிங்குள்ள வருவாங்க. சில பேர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றதை தாண்டி ஆக்டிங் கொடுக்க போற ஃபேமுக்கு ஆசைப்பட்டு வருவாங்க. அது அந்த இதுல வந்து நீங்க ஆக்டிங்கை வந்து உங்களோட பேஷனா, உங்களோட லவ் அப்படி பாக்குறீங்களா, இல்லைன்னா ஆக்டிங்கை வந்து நீங்க ஒரு professional, like as you told Marutham எனக்கு என்ன கொடுக்க போகுதுன்னா எனக்கு காசு கொடுத்துச்சு அப்படின்ட்டு நீங்க சொல்ற மாதிரி எனக்கு ப்ரொஃபஷன், நான் நடிக்கிறேன் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ப்ரொஃபஷனா மட்டும் கேரி அவுட் பண்றீங்களா?
இல்லை, இதை வந்து இப்படி அப்படி பிரிக்க முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஆக்டிங் வந்து சில பேர் வந்து அது ஒரு பேஷனாக எடுத்துக்கலாம், சில பேர் அந்த புகழுக்காக எடுத்துக்கலாம். நீங்கள் எதுக்காக எடுத்தாலும் நீங்கள் வந்தால் நடிக்கணும். நீங்கள் கரெக்டாக நடிச்சிங்கன்னா உங்களுக்கான நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு வச்சுங்க. நீங்கள் உங்கள் எண்ணங்கள் என்ன வேணால் இருக்கலாம். இப்போ நான் நிறைய பேருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு சில ஆட்கள் இருக்காங்க. இப்போ என்னுடைய மாமா ஒருத்தர் இருக்கார், அவர் இறந்துட்டார். அவர் இருந்தாருன்னா எங்கள் அம்மாவுக்கு மாமா, எங்கள் அம்மாவுக்கே தாய் மாமா. ஆனால் அவர் வந்து வீட்டில் இருக்கார். அவர் இருக்காருன்னா அவர் சுற்றி எப்போதுமே ஒரு 15-20 பேர் இருப்பாங்க. கல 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 கலன்னு. அவர்கிட்ட சாகும்போது 78 வயசு 80 வயசு கண்ணன்னு எப்போதுமே கலகலன்னு. அவர் பேச்சு, அவரோட செயலெல்லாம் இருக்குது பாருங்கள், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு அவர் கொஞ்சம் பேசும்போது கொன்ன அது கொஞ்சம் திக்கும் வாய், கொஞ்சம் இதுவாக பேசினாருன்னா திக்கணும். நான் சொல்லுவேன், எனக்கு அவர் பார்க்கும்போதெல்லாம் வந்து இவரெல்லாம் சினிமாவில் நடித்தாருன்னா எல்லாம் காலி அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ எக்ஸ்ப்ரெஷன், அவரோட டயலாக் டெலிவரி அதெல்லாம் பயங்கரமாக இருக்குமா. அப்போ சொல்லுவார், ஆனால் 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 ஒன்று நான் பேசுறதுக்குள்ளே படம் முடிஞ்சு வருமாப்பா அப்படிம்பாரு. ஏன்னா அவர் இங்கே ஆரம்பித்தாருன்னா அது முடிக்கிறதுக்குன்னு இருக்குல்ல அந்த டயலாக், அதுக்குள்ளே படம் முடிஞ்சிருமே அப்படிம்பா. அவர் அவ்வளவு ஜாலியான மனுஷன். ஆனால் அவங்களாம் ஆக்டிங் இல்லையே, அவங்க வந்து வேறு வேலை பார்த்துட்டு போயிட்டார். ஏன்னா சில பேருக்கு ஆக்டிங் இருக்கும், அவங்களுக்கு ஒரு பயங்கர டேலண்ட் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அது பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லாமல் அவங்க போயிருப்பாங்க. சில பேருக்கு வந்து ஆக்டிங் பற்றி தெரியலைன்னாலும் அதில் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாகி அதை கற்றுக்கிட்டு வந்துடுவாங்க. சில பேருக்கு எனக்கு அதெல்லாம் இல்லை, எனக்கு இங்கே போனால் பணம் கிடைக்குது, புகழ் கிடைக்குது அப்படின்னு வருவாங்க. ஆனால் நீங்கள் யார் வந்தாலும் இங்கே நீங்கள் சஸ்டைன்ஃபுல்லாக நிற்கணுன்னா உங்கள் திறமையை காட்டினா மட்டும்தான் இங்கே நிற்க முடியும். அதனால் நீங்கள் என்ன வேணால் இருந்துட்டு போங்க, இங்கே வந்தால் அந்த வேலையை செய்யணுங்கிறது தான். என்னையை பொறுத்தளவு வந்து ஆக்டிங்கிறது என்னோட ஃபேஷன் மட்டும் சொல்ல முடியாது. அது எனக்கு டோட்டலாகவே அதுதான். நான் எந்த விதமான பிஸ்னஸோ எந்த ஒரு விஷயமோ எதுவுமே பண்ணலை. எனக்கு முழுக்க முழுக்க எல்லாரும் கேட்பாங்க, நீ என்னோடய நண்பர்கள்லாம், ஏ நடிச்சுட்டே இருக்க, எவ்வளோ நாள் நடிச்சிட்டு இருக்க போகிற, நாளைக்கு இது இது சினிமா இல்லைன்னா உனக்கு என்ன பண்ணும், நீ உனக்கு வருமானத்துக்குன்னா சினிமா இல்லைன்னா அப்போ நான் ரொம்ப கிளியர், சினிமா இல்லையா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் நாடகத்துறைக்கு போய் நாடகம் பண்ணுவேன். நாடகம் உனக்கு வருமானமாக அந்த நாடகத்துறையில் வச்சு இன்னும் வாழ்கிறாங்கல்ல, அந்த நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இன்னும் நண்பர்கள் அவங்க வாழ்கிறாங்களா, நான் வாழ்ந்துருவேன், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்படி தான் அப்படி தான் இல்லை, எனக்கு நடிக்க தான் பிடிக்கும். எனக்கு கடைசி காலம் வரையும் நடிக்கணும். அது வந்து திரையாக இருந்தாலும் என்ன, மேடை நாடகமாக இருந்தாலும் என்ன, எங்கேயோ ஒரு இடத்துல நடிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை தான் பண்ணிகிட்ருப்பேன்.
நைஸ். அண்ட் இது வரைக்கும் நீங்க பண்ண படங்கள்லயுமே விதார்த் அப்படின்றவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆக்டரா மக்களோட மனசுல சூப்பரா ரெஜிஸ்டர் ஆயிட்டாரு. ஆனா ஒரு ஃபுல் டைம் கமர்ஷியல் ஸ்டாரா வந்து விதார்த் சார் நாங்க எப்பயாச்சும் பார்ப்போமா?
இது எனக்கு ஸ்டாருங்கிற இதில் வந்து எனக்குள்ளே இல்லை. அதனால வந்து ஆனால் கமர்ஷியலாக ஒரு படம் பண்ணணுன்னு இருக்குது. ஏன்னா அதுவும் நடிக்கிறது தானே, அதை பண்ணி பார்க்கணும்.
சார் நீங்க நான் சொல்றேன், நீங்க ஆல்ரெடி ஒரு ஸ்டார் தான் சார், ஒரு கமர்ஷியல் ஆக்டரா அந்த வார்த்தை.
இல்லை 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 நான் ஸ்டார் இல்லை, ஸ்டாருங்கிறது நான் ஆக்டர். ஸ்டாருங்கிறது அது ஒரு பெரிய பொசிஷன். அது வந்து நான் ஒன்று அதுக்கு ஆசைப்பட்டு முயற்சி பண்ணி காணாமலும் போயிருக்கலாம், இல்லை இருந்திருக்கலாம், அது தெரியாது. ஆனால் எனக்கு வந்து நான் ஆரம்பத்திலேருந்து நீங்கள் என்னுடைய படங்கள் எல்லா படங்களும் எடுத்தாலுமே அது அது எனக்கு வந்து என் மைண்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஹீரோங்கிற ப்ரொஜெக்ஷனே இருக்காது. அதை அந்த கேரக்டராக தான் நான் ட்ராவல் ஆகிருப்பேன். அதனால் எனக்கு நடிக்க பிடிக்கும். அதனால் எனக்கு இதுதான் கரெக்டு பதிலான விஷயம் அதுதான்.
ஓகே, உங்களுக்கு வந்து ஆக்டிங் ஒரு விஷயம் எனக்கு கொடுத்துச்சு அப்படின்னா நீங்க அதை என்ன சொல்லுவீங்க? நான் ஆக்டிங் பண்ணது, நான் ஆக்டிங்குள்ள சினிமாக்குள்ள வந்ததுனால எனக்கு இந்த விஷயம் ஒரு பிரச்சனையாச்சு, நான் இதை இழக்க வேண்டியது இருந்துச்சு அப்படின்ட்டு ஏதாவது உங்களுக்கு இருந்திருக்கா?
Financial stability.
For sure. ஒரு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சிச்சு. Because என்னோட அப்பா அம்மா ரொம்ப ஏர்லி ரிட்டையர் ஆயிட்டாங்க because they lost their jobs. So அதுக்கப்புறம் அக்கா இப்போவும் படிச்சுட்டு இருக்காங்க. She's a doctor, ஆனால் இப்போவும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால லைக் நான் என்னோட டிகிரி முடிச்சதுக்கப்புறம் இந்த ப்ரொஃபஷனுக்குள்ளே வரும்போது நான் like I do not think like எனக்கு உடனே ஒரு ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி கிடைக்கும்னு. ஆனால் நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. So that is one thing that I'm now able to, என் அப்பா அம்மாவுக்கு வேலை இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, and I am fine <laughs> like that.